மாயக்குரலுக்கு சொந்தக்காரரான பாடகர் kj யேசுதாஸின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பின்னணி பாடகர்கள் அவர்களுக்கு எப்போதும் மக்கள் மனதில் ஒரு தனி இடம் உண்டும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடகர் தான் kj யேசுதாசர் ஆவார். அப்படி சுமார் 5000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி 5 தலைமுறை நடிகர்களுக்கு பாடல்கள் பாடி அசத்தியுள்ளார் தான் kj யேசுதாசர் ஆவார். இவர் 1962 வெளியான மலையாள படமான கால்பாடுகள் என்ற படத்தின் மூலம்தான் பாடகராக அறிமுகமானவர். தமிழ் இயக்குனர் எஸ். பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான பொம்மை என்கிற படத்தில் பாடல்களை பாடி தமிழ் பக்கம் வந்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அப்போதுதான் ஆரம்பித்த பயணம் தமிழில் மட்டும் 700க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார் இவர். தமிழ், மலையாளத்தை தாண்டி இந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, மலாய் மொழி, அரேபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் என பல மொழிகளிலும் இவர் பாடலை பாடியுள்ளாராம். அதனை தொடர்ந்துதான் பாடகர் கே ஜே யேசுதாஸ் இன்று தனது 85வது பிறநாளை கொண்டாடியிருக்கிறார். கேரளாவை தாண்டி சென்னை, ஹைதராபாத் போன்ற ஊர்களில் சொந்த வீடும் வைத்துள்ள யேசுதாஸின் விலையுயர்ந்த கார்களையும் வைத்துள்ளாராம். பல ஹிட் பாடல்களுக்கு சொந்தக்காரராக இருக்கும் இவரின் சொத்து மதிப்பானது இன்று வரை 15 முதல் 20 கோடி வரை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.